அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். நாளை வந்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக பொறுமையும் நிதானமும் வாழ்க்கையில் இப்போ வந்துட்டால் எல்லா விஷயத்துக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து நிறைய லைக்ஸ் வருது. ஆனால் லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய ரீச் கிடைக்கும், நிறைய வியூவர்ஸ் கிடைப்பாங்க. இன்னும் வந்து புதுசு புதுசாக சில விஷயங்களை செய்யறதுக்கு எங்களுக்கும் உந்துதலாக இருக்கும். வெறும் ராசி பலன் போடுறதுங்கிறது ஜஸ்ட் லைக் that ஏதோ வந்து கடமைக்கு செய்கிற மாதிரி இருக்குது. இதை இன்னும் உங்களோட ஆதரவு இருந்தால் புதிய விதத்துலையும் புதிய வகையிலையும் கொண்டு போகிறதுக்கு எங்களுக்கு உந்துதலாக இருக்கும். உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கும் எங்களுக்கு இருக்குது. ரெகுலராக வா வியூ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ இப்போ பஞ்சாங்கத்துக்கு போகலாம். தேதி பார்த்தீங்கன்னா ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது பதினாலோட பௌர்ணமி திதி முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி காலையில் நாலு மணிக்கே முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. மீன ராசியில் சந்திரன் இருக்கார். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போங்க. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகம். சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தி நாலுக்கும் இருக்குது. உங்களுக்கு நல் காலையில் நல்ல நேரம் எடுத்துக்கிட்டோம்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, பகல் ஒன்று நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகுகாலம் செவ்வாய்க்கிழமை மூணு நாலரை. ஆனால் இங்கே வந்து நம்ம திருக்கணிதப்படி ரெண்டு ஐம்பத்தைந்துலேருந்து நாலு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் எட்டு ஐம்பத்தேழுலேருந்து பத்து இருபத்தேழு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று ஐம்பத்தாறுலேருந்து பகல் ஒன்று இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. இப்போ பௌர்ணமி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய செயல்கள் எல்லாமே செய்யலாம். மருந்து சாப்பிட்றது, போர் செய்கிறதுக்கு வேண்டிய செயல்கள், திருமணம் உறுதி ப பேச முடிக்கிறது, சிலைகள், கலைகள், நகைகள் சம்பந்தமான விஷயங்கள் செய்கிறதும் கடவுள் வழிபாடும் நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் எல்லா வித சுபகாரியமும் ஏற்றதாக இருக்கும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு புகழ், ரிஷப ராசிக்கு அனுகூலம், மிதுன ராசிக்கு சிக்கல், கடக ராசிக்கு இழப்பு, சிம்ம ராசிக்கு சோர்வு, கன்னி ராசிக்கு நம்பிக்கை, துலாம் ராசிக்கு பாசம், விருச்சிக ராசிக்கு பாசம், தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு அசதி, கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு களிப்பு. நாளை வந்து மகிழ்ச்சியாக உற்சாகமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை சிறப்பாக இருக்கும். இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட கிழமை செவ்வாயோட ஆதிக்கம் இருக்குது. ஆனால் சந்திரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால மனசுக்குள்ள பயமும் குழப்பமும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வெளியில் வர்றதுக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் இருந்தால் மாதிரி இருந்தாலே போதுமானதாக இருக்கும். உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு செய்கிற செயல்கள் எல்லாமே ஆற்றலோடையும் நல்ல வந்து உறுதியோடையும் செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தரா மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் பலனை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட கடமைகளை கடமையாக செய்யுங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிற விதமாக இருக்கும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு பொதுவாகவே ஏமாற்றத்தை தரும். குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் செலவுகள் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்ற மாதிரி இல்லை. உங்களோட வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலைகளை முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட வழியில் தனித்துவமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கருத்து பரிமாற்றத்தில் பிரச்சனைகள் கேப் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பேசி தீர்க்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு கோபமும் இதுவாக இருந்தாலும் பொறுமையாக சூழ்நிலைகளை கையாளுங்க. துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு உண்டு. வாக்குவாதம்லாம் தவிர்த்துருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட குடும்பத்துக்காக பணம் செலவு செய்ய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சேமிப்பு, அதாவது இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச பணம் குறையிற மாதிரி இருக்குது. அது ரொம்பவே உங்களுக்கு வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க. குடும்ப செலவுகள்ங்கிறதுனால பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ரொம்பவே கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பதட்டத்தை குறைங்க, ரிலாக்ஸாக இருங்க. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிவ சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தங்கை. நாளை வந்து மேஷ ராசிக்காரங்க நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு உங்களுக்கு விருப்பங்களை நிறைவேற்றுற மாதிரி தான் நாள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கையாளுங்க. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது. இன்றைக்கே எல்லாத்தையும் முடிச்சிட்டிங்கன்னா ஜாலியெல்லாம் கொண்டாடிட்டு செலவுகள்லாம் பண்ணிவிட்டு நாளைக்கு பதட்டத்தில் இருக்காமல் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. உங்கள் மனசில் இன்றைக்கி பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கும். நல்ல செய்திகள் வரும். வீட்டுக்குள்ளே சந்தோஷங்கள் இருக்கும். வரவு நல்லா இருக்குது. அதை அப்படியே சேமிக்கச்சு வைக்கிறது நல்லது. உங்களோட வேலைகளில் திருப்தியாகவே இன்றைக்கி நாள் இருக்கும். உறவுகளால் நல்ல ஒரு ஆதாயம் தர நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்கும். சில நேரங்களில் அ டென்ஷனும் இருக்குது, அலைச்சலும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உங்களோட வேலைகளை ப நேரத்துக்கு முடித்து திருப்தியாக மனநிலையோட போக வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. பிளான் பண்ணி செய்யுங்க. எதையும் பதட்டம் இல்லாமல் கேஷுவலாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். இன்றைக்கி உங்களுக்கு ஏதோ ஒரு ஈகோ இல்லைன்னா தலகணம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்த்து துணைக்கிட்ட கேஷுவலாக பேசி பழக வேண்டியது நல்லது. ஏன்னா நாளைக்கு அவங்க தான் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும். தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. இருந்தாலும் பயனுள்ள வகையில் செலவு செய்ய செய்ய முடியாது. வீண் விரயங்கள் ஆக வாய்ப்பு இருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரியே இன்றைக்கி இருக்குன்னு ஆட்டம் போடாதீங்க. நாளைக்கு தேவையே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தலைவலி சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அலைச்சல் இருக்கிறதுனால. மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது, கவலை இல்லை. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நேரம் வெள்ளை, நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகளாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. நிதானமாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சுமூகமாக இருக்கும், கவலை இல்லை. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நல்லா தான் இருக்குது. பெருசாக எந்த அளவும் பாதிப்புகள் இல்லை. சுமூகமாக போகிறனால நாளை ஜாலியாகவே கேஷுவலாகவே கொண்டு போகலாம். பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கொஞ்சம் வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு பொறுப்பாக இருங்க. நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய நாளாக இருக்குது. முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும். பணவரவு தாராளமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல பலன்கள் கிடைக்கும். நாள் முழுக்க அமைதியாகவும் ச சௌகரியமாகவும் இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உணர்வுகளும் உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பலன் தர விதமாக நாள் இருக்குது. திட்டமிட்டு பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களோட வேலைகளை ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். நல்ல பெயர் எடுக்கலாம். நல்ல ஒரு வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷத்துக்கு குறை இருக்காது. ஆனால் திருப்தியாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்க சிறப்பாக திட்டமிட்டு செய்யுங்க. உங்களோட தனித்துவத்தையும் திறமையும் வெளிக்காட்ட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நல்ல ஒரு அமைதியும் நல்லிணக்கமும் இருக்குது. ரொமான்டிக்கான நாளாக தான் இருக்கும். வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய முக்கியமான விஷயங்களை பேசுறதுக்கும் முடிவெடுக்கிறதுக்கும் நாள் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நாள். இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் நல்லாவே இருக்குது. சேமிப்பு ஆற்றல் உயரும். எதிர்பாராத வரவு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருப்தியாகவே மனநிறைவோட நாளை கொண்டு போகலாம். கவலையே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாக சிறப்பாக நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தம்பி. மிதுன ராசிக்கு கூட பிறந்தவங்க எப்போவுமே ஆதரவாக தான் இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நாளை வந்து சிறப்பாக திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. எந்த பாதிப்பும் இருக்காது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு உங்களுக்கு கவனம் அதிகமாக தேவைப்படுற விஷயம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. உங்களை நாளை பொறுத்தளவுக்கு உங்களை நீங்களே நல்லா பயன்படுத்திக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு கேஷுவலாக இல்லாமல் ஒரு பிடிப்போடையும் ஒரு லட்சியத்தோடையும் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா இதை செஞ்சு முடிக்கணும்னா அதை முடிக்கிறதுக்கு முழு முயற்சி செய்யுங்க. கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. குடும்பத்துக்குள்ளே சின்ன அரசல் புரசல் இருக்கும். அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். உங்ககிட்ட பொறுமையும் நிதானமும் இருந்தால் நாள் உங்களுக்கு இனிமையாகவும் சாதகமாகவும் போகும். பொறுப்புகள் கொஞ்சம் காரணமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நிதானம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் பதட்டப்படாதீங்க. அதே மாதிரி வேலைகள் சம்மந்தமாக பயணம் இருக்குது. அதனால் வேலைகளில் ரொம்ப மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு முறையாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம். பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் அந்த அளவுக்கு இணக்கம் இல்லை. கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகள் கவனம். தொணக்கிட்டையும் சரி பேசி பேசும்போது நிதானமாக பொறுமையாக சூழ்நிலைகளை கையாளுங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தான தர்மங்கள் கொஞ்சம் செஞ்சிங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு மனசை நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாளை வந்து தர்மத்துக்காக கொஞ்சம் பண செலவு செய்கிறது திருப்தி ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. மனசில் அமைதி இல்லை. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்றதும் யோகா மேற்கொள்றதும் உங்களுக்கு கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்தி ஆரோக்கியத்தை கவனிங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட திசைக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளி, அதிர்ஷ்டமான நேரம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அம்மா. பொதுவாகவே கடகராசிக்கு அம்மாவோட ஆதிக்கம் நல்லாவே இருக்கும். அவங்கள பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு நாள் உங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாளே கிடையாது. பாசிட்டிவாக இல்லை, அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இல்லை. யாரையும் நம்பாதீங்க. உங்களை நீங்களே நம்பி பொறுமையாக நாளை உங்களுக்கு ஏற்ற வகையில் கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கடினமாக உழைக்க வேண்டியது அதிகம். பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பய உணர்வு கொஞ்சம் இருக்குது. நெகட்டிவான எண்ணங்களை மனசில் வளர விடாதீங்க. அதெல்லாம் ஆரம்பத்திலே கழட்டி போட்டு முடிஞ்ச அளவுக்கு உற்சாகமாக உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு நாளை சிறப்பாக கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனைகள் இருக்கும். அதை சமாளிக்கிற தைரியமும் உறுதியும் உங்ககிட்ட இன்றைக்கி அவசியம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகள் சிறப்பானதாக இல்லை. ஏகப்பட்ட வேலைகள் கு குவிஞ்சிருக்கு. மேலதிகாரிகள் கூட தேவையில்லாத மோதல்கள் ஏற்படலாம். வேலைகளில் கவனக்குறைவு ஏற்படுறது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது.
ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவு முறை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமாக இல்லை. துணை கூட சகஜமான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு துணையை நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. குடும்பத்தாரோடையும் அனுசரித்து போங்க. சின்னதாக ரொம்பவா சந்தோஷத்தை எதிர்பார்க்காம நாள் போகிற போக்கில் கேஷுவலாக போகிற மாதிரி கொண்டு போகிறது நல்லது. எந்த விஷயத்துக்கும் பதட்டம் வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வர வரவு கம்மியாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துங்க. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். விரயமாகவும் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகள் இருக்குது. அம்மாவோட உடல்நலத்துக்காகவும் இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. உங்களோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதிக அளவில் நீர் பருகிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அப்பா. நாளை வந்து மகிழ்ச்சியாக அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி நீங்கள் ந நம்பிக்கையோட செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி உங்களோட செயல்களில் வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. நாள் உங்களுக்கு சாதகமாகவும் பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். நல்ல ஒரு பலன் தர விதம், சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள், உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. பெரியவங்களோட ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குது. தனக்கூடிய மகிழ்ச்சியாக இருக்கலாம். நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் சில சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு திட்டமிட்ட செயல்பாடு அவசியம் தேவை. அதுலேயே மூழ்கி இருப்பீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸாக, கூலாக, ப்ரொஃபஷ்னலாக உங்களோட வேலைகளை இன்றைக்கி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இருக்காது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே வந்து பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி நாள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் நல்லாவே நல்லிணக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவில் மகிழ்ச்சி இருக்கிறதுக்கு சில விஷயங்களை அனுசரித்து போனீங்கன்னா துணை கூட மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. துணையை வெளியில் கூப்பிட்டு போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லா தான் இருக்குது. பண பரிவர்த்தனையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் முயற்சி செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்காக அதிக பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக ஓய்வு மட்டும் போதும். மற்றபடி ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக, மகிழ்ச்சியாக, ரிலாக்ஸாக நாளை கொண்டு போங்க. பிரச்சனைகள் எதுவும் இல்லை. சுமூகமான நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மகன். நாளை வந்து சிறப்பாக ச உங்களோட இஷ்டத்துக்கு விருப்பத்துக்கு திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா எல்லா விதத்துலேயும் சாதகமான பலன் உண்டு.
இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பு, நல்லாவே மகிழ்ச்சி, ஜாலியாகவே நீங்கள் இருப்பீங்க. அது பொதுவாகவே நீங்கள் அப்படி தான். ஆனால் இன்றைக்கி இன்னமும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சுமூகமான நாள், சந்தோஷங்கள் தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். உங்களுக்கு குடும்பத்தில் நிறைவும் திருப்தியும் இருக்குது. குடும்பத்தில் ஆதரவுகள் நல்லா இருக்குது. பணவரவு நல்லா இருக்குது. தொழில் வேலையிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. உங்களோட சுறுசுறுப்பான செயல்பாடும், நீங்கள் இன்னைக்கு அடுத்தவங்களோட பழகுற விதம் பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் அனுசரித்து பக்குவமாக இருக்கிறது நல்ல ஒரு வெற்றியை பெற்று தரா மாதிரி இருக்கும். உங்களோட உறவினர்களும், கூட்டாளிகளும், நண்பர்கள் கூடயும் மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சந்தோஷமான தருணங்கள் நிறையவே இருக்குது. நாளை ஜாலியாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. பல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க நல்ல ஆதரவாக இருப்பாங்க. புதிய வேலை வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். அதனால் உங்களோட நாள் முழுக்க மகிழ்ச்சியும் உற்சாகத்துக்கும் குறைவு இருக்காது. திருப்தியான நாளாக போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு சிறப்பான உறவு, நல்ல ஒரு ஆதரவு, சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இருக்குது. தனக்கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். மனசுக்கு இதமாகவும் திருப்தியாகவும் நாள், இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய நாள். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. தன பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதிக பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்ககிட்ட இருக்குது. வரவு அதிகிறனால சேமிப்பு அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குது. சிறப்பான நாளாக இருக்குது. பண விஷயத்தில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியமும் இன்றைக்கி சிறப்பாக தான் இருக்குது. கொஞ்சம் துணையோட ஆரோக்கியத்திற்காக சில விஷயங்களை செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்டமான நேரம் பகல் இரண்டு மணிலேருந்து மூணு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு துணையாக இருக்காங்க. நாளை சிறப்பாக செயல்பாட்டு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு உங்களோட குடும்பத்துக்கான பொறுப்புகள், சில குடும்ப விஷயங்களை யோசிச்சு மனசு கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்ப வளர்ச்சிக்கு இன்னைக்கு புதிய விஷயங்களை செய்யறது நல்லது. உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையான பலன்கள் காணணும்னா பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் சூழ்நிலைகளை கையாள வேண்டியதும் செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன அப் அண்ட் டவுன் இருக்கத்தான் செய்யும். யாருக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்து செய்யுங்க. அமைதியாக ஒதுங்கி போங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் இல்லாமல் பார்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உங்களோட திறமைகளை எல்லாம் பயன்படுத்தி முழுசாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா, திருப்தியாக செஞ்சிங்கன்னா நல்ல பலன் உண்டு. மற்றபடி சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புக்கோ புதிய வளர்ச்சிக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. வேலைகளில் பதட்டம் இல்லாமல் கேஷுவலாக மகிழ்ச்சியாக செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பெரியவங்களோட ச உறவு நல்லா தான் இருக்குது. ஆதரவாக இருப்பாங்க. பெற்றோரோட ஆதரவும் பெரியவங்களோட ஆதரவும் இன்றைக்கி உங்களுக்கு துணக்கூட நாள். கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவீங்க. உறவை வலுப்படுத்துறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பல விஷயங்களை பேசி முடிவெடுக்கிற நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. சில தடை தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. முன்னேற்றம் அதிகமாக இருக்காது. கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகளை கட்டுப்படுத்துங்க. குடும்பத்துக்கான செலவுகள்ங்கிறனால சூழ்நிலைகளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய இஷ்யூ பிரச்சனைகள்லாம் வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரர். விருச்சிக ராசிக்கு நிதானமும் பொறுமையும் இருந்தால் குடும்பத்தோட நல்லதாக நாள் போகும், பிரச்சனை இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போத முழு ஈடுபாடோடும் முழு ஆற்றலோடையும் செய்ய வேண்டியது அவசியம். உங்ககிட்ட ரொம்பவே மந்தமான நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே ஏகப்பட்ட நெகட்டிவான எண்ணங்கள், குழப்பங்கள் இருக்கிறதுனால செய்கிற விஷயங்களில் பதட்டம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உன்ன உங்களோட தன்னம்பிக்கை மீது உங்களுக்கே திருப்தி இல்லாத ஒரு மனநிலை மனநிலை. நாளை வந்து நம்பிக்கையோடையும் தன்னம்பிக்கையை வளர்த்துக்க வேண்டியதும் அவசியம். நான் உறவினர்கள், நண்பர்கள் கூட கொஞ்சம் கவனமாக பார்த்து பழக வேண்டியது அவசியம். வார்த்தைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. பெருசாக எந்த ஒரு நல்ல பலனும் எதிர்பார்க்காம நாளை கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை செய் பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்யும் போது பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நேரத்தை பிளான் பண்ணி செய்ய வேண்டியது அவசியம். நேரத்துக்கு வேலைகளை முடிக்க முடியாது. பதட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் சுமூகமான சூழ்நிலைகள் இல்லை. தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பணப்பிரச்சனை, பணப்பற்றாக்குறை, அதை கோபமாகவும் எரிச்சலாகவும் தொணக்கிட்ட காட்டி ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனையை பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. வாக்குவாதங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்து இல்லைன்னா பங்கு வர்த்தகம் மூலிமா சின்னதாக பண வரவு இருக்குது. இருந்தாலும் நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இல்லை. வரவை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம்லாம் இல்லை. பதட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆன்மீகத்தை ஈடுபட்டு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அது உங்களுக்கு திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். உங்களோட அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் திசை பார்த்தீங்கன்னா வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட நேரம் மாலை நாலு மணிலிருந்து ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகள். நாளை வந்து சிறப்பாக பொறுமையாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு நாள் முழுக்க உங்ககிட்ட நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் உறுதியும் நல்லாவே இருக்குது. அதனால நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதிக அளவில் சாதிக்கிறதுக்கு சில வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்போ புதிய தொழிலில் வளர்ச்சியோ நல்லா இருக்குது. உங்களோட நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். சுய முன்னேற்றத்துக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. அது நல்ல பலன் அளிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாளை நிதானமாக கொண்டு போகிறதே நல்லது. இன்னைக்கு நாள் முழுக்க நல்ல சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக இருந்தீங்கன்னா சாதிக்க சாதகமான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஜொலிக்கக்கூடிய ஒரு நாள். லாபகரமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இன்றைக்கி உங்களோட புத்திசாலித்தனம், சமயோஜித புக்தி காரணமாக சில விஷயங்கள் செய்கிறது எல்லாருக்கும் நல்ல ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். திருப்தியான வளர்ச்சிக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு திருப்தி. ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் மகிழ்ந்து அடுத்தவங்களை உற்சாகப்படுத்திக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட இனிமையான போக்கின் காரணமாக ரெண்டு பேரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வெளியில் போகலாம். பல முக்கியமான விஷயங்களை முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. துணையோட சேர்ந்து பயன்படுத்திக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. நிதி நிலைமையில ஸ்டேபிளாக இருக்க முடியும். உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷத்துக்கும் குறை இருக்காது. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது. தேவையில்லாத கவலையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஜாலியாக நாளை கொண்டு போங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்டமான நேரம் பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தந்தை. சிறப்பான நாளாக இருக்குது. உற்சாகமாகவே கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் மகர ராசிக்கு இல்லை. கவலையே இல்லாத நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு குடும்பத்தில் பொறுமையும் நிதானமும் தேவை. ஏன்னா இன்னைக்கு நாள் முழுக்க பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட நலன் குறித்து நதி அதிக அளவில் யோசிக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் மனசில் எந்த ஒரு நெகட்டிவான எண்ணங்களும் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு த நேரத்தை குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட விஷயங்களை கேட்டுக்கிறது நல்லது. குடும்பத்தில் சில பண பிரச்சனைகளோ பணப்பற்றாக்குறையோ ஏற்படலாம். சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கோபத்தையும் எரிச்சலையும் வீட்டுக்குள்ளே காட்டாதீங்க. சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு முன்னாடி முன்னேற்றம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போகிறதோ நண்பர்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதோ நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பதட்டம் அதிகமாக தான் இருக்குது. உங்ககிட்ட கவனம் இல்லாத மனநிலை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை ரொம்பவே கவனமாக செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் அனவரிச்சு அரவணைச்சு போங்க, ம அனுசரித்து போங்க. முடிஞ்ச அளவுக்கு தொண கூட ரொம்பவே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை பண்ணி அவங்கள சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம், விவாதம்லாம் தவிர்த்துருங்க. சூழ்நிலைகளை பொறுமையாக கையாளுங்க. தொண கூட மனசு விட்டு பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு வரவு இருக்கத்தான் செய்யுது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. குடும்பத்தில் அதிகமான செலவுகள் இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா கொஞ்சம் அதிக அளவில் சேமிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம். ஆனால் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதிக அளவில் நீர் பணு பருகுங்க. உடம்பை வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல், அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தம்பி. நாளை வந்து சிறப்பாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட சிந்தனைகள், எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் தவிர்த்துட்டு நிதானமாக புத்திசாலித்தனமாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். சில விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறதும் நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. உறவுகள் வரவால் சின்ன சின்ன பிரச்சனைகள், செலவுகள் அதிகமாகலாம். வேலைகள்லையும் தொழிலையும் கொஞ்சம் கவனம் தேவை. நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். அவசரப்பட்டு செஞ்சீங்கன்னா பாதகமாக போகும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நிறைய யோசிக்காதீங்க. நிதானமாக பொறுமையாக கா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதட்டம் அதிகமாக இருக்குது. பொறுமையும் நேர்மையும் அவசியமாக தேவை. அவசரத்தில் தப்பான வேலையை செஞ்சுட்டு மறைக்க முயற்சி செய்யாதீங்க. அது எல்லாமே பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருந்தீங்கன்னா வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் நிறைய இருக்குது. பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் அமைதியாக கையாளுங்க. தொணக்கூட குறிப்பாக கவனமாக பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. ஈகோங்கிற பிரச்சனை இருக்கவே வரவே கூடாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை கையாளுறது ரொம்பவே கடினமாக இருக்கும். அத்தியாவசிய செலவுக்கு கொஞ்சம் திண்டாட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. கடன் வாங்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாரான ஆரோக்கியம். ஆனாலும் கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கண்களை செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ஊதா, அதிர்ஷ்டமான நேரம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு அம்மா. மீன ராசியை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அமைதியாக பொறுமையாக இருந்து சூழ்நிலைகளை சமாளிங்க. எல்லாரையும் அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போங்க. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்காம லேசாக எடுத்துக்கிட்டு கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுறீங்க. லைக் போடும்போது ஒரு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் நிறைய பேருக்கு போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு சில முன்னேற்றங்கள் பண்ணுறதுக்கும், சில முதலீடுகள் செய்து புதுசாக சில விஷயங்கள் செய்கிறதுக்கும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போதைக்கு நான் வந்து தனிப்பட்ட முறையில் சுயஜாதகம் நிறைய பேருக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ வந்து உங்களை என்னோட ரெகுலர் வியூவர்ஸ் இருக்கிறனால ரெகுலராக வீடி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில நாள் மாதத்தில் தவறுது, அதுக்கு என்னால் ஒன்றும் செய்ய முடியல. முடிஞ்ச அளவுக்கு வியூஸ் வர வர கூட சில சப்போர்ட்டுகள் எடுத்து இன்னமும் மேல் மேலும் புதுசான விஷயங்கள் செய்யறதுக்கு எனக்கு விருப்பம். நிறைய விஷயங்கள் இருக்குது ஜோதிடத்தை பற்றியும் தனி மனித வாழ்க்கை தத்துவத்தை பற்றியும் சொல்கிறதுக்கு. இது ஜோதிட சம்மந்தமான விஷயங்களாக இருக்கிறனால அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வரது போது நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.